கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்துக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எழும்பு எழும்பு என்று யாரிடம் சொல்லப்பட்டது? சீயோனிடம். சீயோன் எழும்பி எதை தரித்துக் கொள்ள வேண்டும்? தன் வல்லமையை. எழும்பி தன் வல்லமையை தரித்துக் கொள்ள வேண்டியது எது? சீயோன். பரிசுத்த நகரம் என்று கூறப்பட்டுள்ளது எது? எருசலேம். எருசலேம் எவைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும்? தன் அலங்கார வஸ்திரங்களை. இனி யாரெல்லாம் எருசலேமிடத்தில் வருவதில்லை? விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும். எருசலேம் எதை உதறிவிட்டு எழும்ப வேண்டும்? தூசியை உதறிவிட்டு. தூசியை உதறிவிட்டு எழும்பி வீற்றிருக்க வேண்டியது எது? எருசலேம். சிறைப்பட்டு போனது யார்? சீயோன் குமாரத்தி. எவைகளை அவிழ்த்து விட வேண்டும்? கட்டுகளை. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தி எங்குள்ள கட்டுகளை அவிழ்த்து விட வேண்டும்?
தன் கழுத்திலுள்ள கட்டுகளை. தன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்துவிட வேண்டியவள் யார்? சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தி. எருசலேம் சீயோன் குமாரத்தி எப்படி விற்கப்பட்டார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விலையின்றி. எருசலேம் சீயோன் குமாரத்தி எப்படி மீட்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பணமின்றி. யார் தங்கும்படி எகிப்திற்கு போனார்கள்? கர்த்தருடைய ஜனங்கள். கர்த்தருடைய ஜனங்கள் எப்போது தங்கும்படி எகிப்திற்கு போனார்கள்? பூர்வத்தில். கர்த்தருடைய ஜனங்களை ஒடுக்கினவன் யார்? அசீரியன். கர்த்தருடைய ஜனங்களை அசீரியன் எப்படி ஒடுக்கினான்? முகாந்தரமில்லாமல். இப்பொழுது எனக்கு டேஷ் என்ன இருக்கிறது? இங்கே. கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி கொண்டு போகப்பட்டார்கள்? விருதாவாய். சோதனை கேள்வி ஒன்று. என்ன இல்லாமல் நீங்கள் மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொன்னார்? எச்சரிக்கை, பணம், பயம், துன்பம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய ஜனங்களை அலற பண்ணினவர்கள் யார்? அவர்களை ஆளுகிறவர்கள். தூஷிக்கப்பட்டது எது? கர்த்தருடைய நாமம். கர்த்தருடைய நாமம் எப்போதெல்லாம் தூஷிக்கப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்?
நித்தமும் இடைவிடாமல். கர்த்தருடைய நாமத்தை அறிபவர்கள் யார்? கர்த்தருடைய ஜனங்கள். இதை சொல்லுகிறவர் டேஷ் என்று அக்காலத்திலே அறிவார்கள். நானே. இதோ இங்கே இருக்கிறேன் என்று கூறியவர் யார்? கர்த்தர். மலைகளின் மேல் அழகாயிருப்பவை எவை? சுவிசேஷகனுடைய பாதங்கள். சுவிசேஷகன் எதை கூறினான்? சமாதானத்தை. சுவிசேஷகன் எவைகளை சுவிசேஷமாய் அறிவிக்கிறான்? நற்காரியங்களை. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிப்பவன் யார்? சுவிசேஷகன். சுவிசேஷகன் எதை பிரசித்தப்படுத்துகிறான்? இரட்சிப்பை. சீயோனின் தேவன் என்ன பண்ணுகிறார் என்று சுவிசேஷகன் அறிவிக்கிறான்? ராஜரிகம். சீயோனின் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சுவிசேஷகன் யாருக்கு அறிவிக்கிறான்? சீயோனுக்கு. சீயோனில் யாருடைய சத்தம் கேட்கப்படும்? சீயோனின் ஜாமக்காரருடைய சத்தம். சீயோனின் ஜாமக்காரர் எப்படி கெம்பீரிப்பார்கள்? சத்தமிட்டு ஏகமாய். சீயோனை திரும்பி வர பண்ணுகிறவர் யார்?
கர்த்தர். கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பவர்கள் யார்? சீயோனின் ஜாமக்காரர். முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாட வேண்டியது எது? எருசலேமின் பாழான ஸ்தலங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்தார்? ஆறுதல். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எதை மீட்டு கொண்டார்? எருசலேமை. சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தருடைய ஜனங்களை ஆளுகிறவர்கள் அவர்களை என்ன பண்ணுகிறார்கள்? மீறுதல், அக்கிரமம், அநியாயம், அலறல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எதை வெளிப்படுத்துவார்? தம்முடைய பரிசுத்த புயத்தை. எவைகளுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார்? எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக. பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் எதை காண்பார்கள்? நமது தேவனுடைய இரட்சிப்பை. புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு டேஷ். புறப்படுங்கள் அல்லது போங்கள். போங்கள். கர்த்தருடைய ஜனங்கள் எவ்விடம் விட்டு புறப்பட்டு போக வேண்டும்? பாபிலோன். கர்த்தருடைய ஜனங்கள் எதை தொடாதிருக்க வேண்டும்? அசுத்தமானதை. பாபிலோனின் நடுவிலிருந்து புறப்பட்டு தங்களை சுத்திகரிக்க வேண்டியவர்கள் யார்?
கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்கள். கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி புறப்படுவதில்லை? தீவிரித்து. கர்த்தருடைய ஜனங்கள் எவர்களைப் போல ஓடிப்போவதில்லை? ஓடிப்போகிறவர்கள் போல. கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்னே போகிறவர் யார்? கர்த்தர். கர்த்தருடைய ஜனங்களுக்கு பிறகே அவர்களை காக்கிறவராயிருக்கிறவர் யார்? இஸ்ரவேலின் தேவன். ஞானமாய் நடப்பவர் யார்? கர்த்தருடைய தாசன். உயர்த்தப்பட்டு இருப்பவர் யார்? கர்த்தருடைய தாசன். கர்த்தருடைய தாசன் உயர்த்தப்பட்டு எப்படி இருப்பார்? மேன்மையும் மகா உன்னதமுமாய். யாரை பார்க்கிலும் கர்த்தருடைய தாசனுடைய முகப்பார்வை அந்த கேடு அடைந்தது? மனுஷனை பார்க்கிலும். யாரை பார்க்கிலும் கர்த்தருடைய தாசனுடைய ரூபம் அந்த கேடு அடைந்தது? மனுபுத்திரரை பார்க்கிலும். கர்த்தருடைய தாசனை கண்ட அநேகர் அடைந்தது என்ன? பிரமிப்பு. கர்த்தருடைய தாசன் யார் மேல் தெளிப்பார்? அநேகம் ஜாதிகள் மேல். கர்த்தருடைய தாசனின் நிமித்தம் தங்கள் வாயை மூடுபவர் யார்? ராஜாக்கள். ராஜாக்கள் எதை காண்பார்கள்?
தங்களுக்கு தெரிவிக்கப்படாதிருந்ததை. சோதனை கேள்வி மூன்று. பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் எதை காண்பார்கள்? நமது தேவனுடைய நீதி, எருசலேம் பிடிபடுதல், நமது தேவனுடைய ரட்சிப்பு, எருசலேமின் அழிவு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ராஜாக்கள் எதை அறிந்து கொள்வார்கள்? கேள்விப்படாதிருந்ததை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. ஆமேன்.